இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஹீரோயின் அவங்கிட்ட எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னல, அது உண்மையா இருந்தா இந்த கத்தி கிழிச்சுக்கோன்னு சொல்றா. இவனும் அதை வாங்கிட்டு கை கிட்ட வச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே பயந்துட்டு அவட்ட வலிக்குண்டின்னு சொல்றான். அவ சிரிச்சுக்கிட்டே அட என் சாம்பாரே, அது உனக்காக வாங்கின கீச்சேன்னு சொல்றா. இவன் ஹாப்பியா அதை வாங்கி பைக் சாவில மாட்டிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு இவ அவங்கிட்ட நாம வாழ்க்கையில சாதிப்போமான்னு கேக்குறா. அவன் நீ என் கூட இருந்தா சாதிப்பேன்னு சொல்றான். அப்ப இவ நம்ம லவ் அந்த உலகம் ஏத்துக்குமான்னு கேக்குறா. அவனோ காதல் அந்த உலகம் ஏத்துக்கிற வர நம்ம லவ்வையும் ஏத்துக்குன்னு சொல்றான். அடுத்த நாள் இவ வீட்டுல இவளை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு இவன் கிட்ட சொல்லி அழுறா. அவனோ நாளைக்கே நம்ம லவ்வை நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் சொல்லலாம்னு சொல்றான். இவ நம்ம வீட்டுல புரிஞ்சுப்பாங்களான்னு கேட்க அவனோ நம்மள பெத்தவங்க நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்களா, புரிஞ்சுக்கிறவங்க தான் பெத்தவங்கன்னு சொல்றான். அடுத்த நாள் ஹீரோ அவன் அப்பா கிட்ட லவ்வை பத்தி சொல்றான். அவரோ நீ உருப்படவே மாட்ட, வீட்டை விட்டு வெளியில போன்னு திட்டிடுறாரு. அதே நேரம் இவளும் அவளோட அண்ணன் கிட்ட நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்றா. அதை கேட்டதும் அவளோட அண்ணன் எழுதிக்கிட்டு இருந்த பேனாவோட நிப்பையே உடைச்சிடுறாரு. இதை பார்த்ததும் இவ சோகமாகிறா. கொஞ்ச நாள் கழிச்சு இவன் அவளை தேடி அவ வீட்டுக்கே வர்றான். வீட்டுல பூவெல்லாம் போட்டிருக்கத பார்த்துட்டு குழப்பத்திலேயே உள்ள போறான். அப்ப அவளோட அண்ணன் வெம்மா வந்து இவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். உன்னாலதான் என் தங்கச்சி செத்துட்டான்னு சொல்லி காலாலே மிதிச்சிடுறான். அப்பதான் இவன் அவளோட போட்டோக்கு மாலை போட்டிருக்கதையே பாக்குறான். எல்லாரும் அவனை அடிச்சு விட்டு விட்டே வெளியில தள்ளுறாங்க. இவனும் அடி வாங்கிட்டு நடக்க முடியாம நடந்து இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே மீட் பண்ற இடத்துக்கு போறான். அங்க அழுதுகிட்டே ஒன்னா வாழதானே நாங்க ஆசைப்பட்டோம்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். அப்ப சடனா எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னல, அப்ப கிழிச்சுக்கோன்னு அவ சொன்னது கேக்குது. உடனே இவன் வெமாவை கொடுத்த கிச்சனை எடுத்து சூசைட் பண்ணி அங்கே இறந்துடுறான்.